நாடாளும் பட்டினோ நமக்கு அளிப்பால் இவளல்ல ஒரு நாழகியா.
அங்காளி உமையே.
அஞ்சி மாலை செஞ்சி அண்ணா அந்த செஞ்சி வழி பாதையிலே
அஞ்சு மலை செஞ்சி ஒன்னா செஞ்சி வழி பாதையிலே,
அஞ்சு மலை சஞ்சீவண்ணா
செஞ்சி வழி பாதையிலே அம்மா இந்த திருவண்ணாமலை கிழக்கே
செஞ்சி வழி பாதையிலே திருவண்ணாமலை கீழக்கே
மலைக்கா மலை நடுவே இந்த மலையானூரா ஊராச்சே.
மலையா மலை நடுவே மலையனூர் ஊராச்சே.
அம்மா அஞ்சு மலை அஞ்சு மலை செஞ்சி செஞ்சி வாடி அம்மா அங்க பாத ஒன்னா
ஆ மலை அம்மா செஞ்சி ஒன்னா
ஆ
அம்மா பாதையிலே.
ஆரேரா செஞ்சி வாடி அம்மா அங்க பாதையிலே திருவண்ணாமலை கிழக்கா.
ஆ ஆ செஞ்சி வழியே அம்மா பாதையிலே
ஆரேரா மலைக்கு நல்ல அம்மா மலை நடுவே மலையனூரா அங்காளி ஊராச்சே. தேவி
அம்மா
ஆரேரா அஞ்சினாரா அம்மா உந்தாயருரா அக்காலே அம்மா மலையனூரா. ஆ ஆ ஏன்னா எல்லா தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் ஃபுல்லா திருவிழா.
ஆ
ஆமா
பதினோரு வாரம் இருபத்தோரு வாரம்
அம்மாக்கு தானா?
ஆ
எல்லாருக்கும் எல்லாம் நடக்கும்.
ஆமா
அலங்காரம் போடு.
எங்க அம்மாவுக்கு மட்டும் அந்த மாசி மாதம் தான்
ஆ
ஆ
ஆமா
கொல்லையோ கொல்ல ரெண்டே நாள் வேலை தான் எங்க அம்மாவுக்கு.
ஆ
அதுவும் சுடுகாட்டு கொல்ல.
ஆமா, சிவராத்திரி ஒண்ணு, மறுநாள் அமாவாசை நல்லா இல்ல.
ஆமா ஆமா அமாவாசை.
எப்படி வருமா?
ஆ
அன்றைக்கு
கொல்லையோ கொல்லை என்று கொல்லை என்று கொல்லையோ கொல்லைன்னு அந்த அமாவாசை நன்னாளில் அந்த கள்ளக்கூச்சல் விடும்போது யார கொல்ல விடுறாங்களா?
கள்ளக்குறிச்சி. ஆமா. யார?
வல்லால பட்டணத்தை வல்லால பட்டணத்தை இவா ஆடி கல்ல
ஆ வரும்போது
அம்மா அப்படிலாம் வரும்போது அம்மா தன்னடி தீர தான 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 தந்திர தான தான தந்தான தான
தானே தான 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 தான.
அம்மா கச்ச தடிய விரித்து கொண்டாரா? ஓ அங்காளம்மா மலையனூரா புகவனத்தா கைகபால ஏந்தி வராரா கமலால தான.
ஆ தான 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 தந்திர
அம்மா கருத்த ஜடைய விரித்து கொண்டாரா? ஓ அங்காளம்மா மலையனூரா புகவனத்தா இந்த கைகபால ஏந்தி வராரே நல்லான துக்குலா
ஆ தான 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 தான.
கட்டேரி போராட கொண்டாரு.
ஆ மா காட்டேரி போராட வந்தாரு. ஓ அங்காளம்மா அங்காளம்மா அம்மா சுடலையில ஆடி வராரா.
யோ நடினம் செய்யவோ
ஏய் சூழமுடு.
குழல் வாங்கி நடினம் செய்யவோ அங்காள வள்ளி அங்காள வள்ளி அடிச்சுடல ஆல போன வள்ளி நல்தான தான.
ஆ ஏய் ஏய் ஆ தான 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 தந்திர
ஓடாத பேய்கள் ஓடமா.
யார பார்த்து?
நம்மாவை பார்த்து, இந்த அங்காளிய பார்த்து எரியா ஓடாத பேய்கள் ஓடமா.
ஆ எப்படி? ஆ
ஓ அங்காளம்மா மலையனூரா புங்கவனத்தா ஓட சொன்னாலே ஓடமா நல்லான தான.
ஆ தான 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 தான
ஆடில்
ஆ
உள்ளவா ஏரியா
ஆ
அம்மா வில்ல வரும்போது ஆங்காரமா வரும்போது ஓங்கார சத்தம் ஒண்ணு.
ஆமா.
அம்மா எப்படி
ம்.
ஆ அண்ணன மனதில் எண்ணி
ஓகான்னு குரல் கொடுக்கணும். ஆமா,
வேப்பில கொடு.
வரணுமா?
அண்ணனை தியானம் பண்ணணும்.
ஏம்மா
வேப்பில கொடு.
ஆமா.
வாப்பல அப்படி வரக்கூடிய நேரத்துல அப்படி வராங்க அம்மா.
ஆ
அம்மா கட்டு பேரம்மா கை காப்பாலம்மா, அம்மா கட்டு பேரம்மா கை காப்பாலம்மா, ஓ அங்காளம்மா மலையனூர் அமுதவனத்தா புகதரிக்க.
ஆ.
அங்காளி வந்தவுடன் உங்கால சத்தமிட்டார்.
ம்
யாரம்மா ராஜாத்தி மாயா
பத்தலப்பா,
யாரும்மா வந்தது? அப்புறம் போற
மஞ்சள் தண்ணி போடு.
எடு, போ தட்டி விடு, போயிடு.
வாங்கிக்கோங்க.
குடிப்பதோ ஜோன தண்ணி, இவ படுப்பதோ பாரங்கல்லு.
ஓஹோ, குடிப்பாளாஞ்சோன தண்ணி அம்மா இவ படுப்பத பாறாங்கல்லாம்.
ஏன் வழுக்கான் வைக்கால பஞ்சு மத்த உனக்கு வரப்ப தலைக்காணி.
படுப்பாளா பஞ்சு மெத்த உனக்கு வலுப்பு தலைக்காணி. பாத்தியா எங்க அம்மாவ எவ்வளவு அழகா முகம் பாக்குறாங்க பாரு.
கண்ணாடியானமெல்லாம் கைத்தெல்லாம் ஜோதி மின்ன
யோ ஏய், நம்மலாம் வந்து வந்து நின்னு பாரு முன்னாடின்னு தான் கண்ணாடிய பார்ப்போம்.
கை பார்த்தா கண்ணாடி எங்க அம்மாவுக்கு. ஆஹ் கண்ணாடியில பாக்கணும்.
ஆ
ஆமா, எங்க அம்மா கை
கை பார்த்தா கண்ணாடி கண்ணாடி,
கண்ணாடி
முகம் பார்த்தா முன்னாடி முன்னாடி.
கை பார்த்தா கண்ணாடி அம்மா கண்ணாடி.
என் தாயே தாயே
அம்மா முகம் பார்த்தா
கை பார்த்தா கண்ணாடி, கை பார்த்தா கண்ணாடி, முகம் பார்த்தால் முன்னாடி.
ஆ அம்மா கை பார்த்தா கண்ணாடி, கை பார்த்தா கண்ணாடி. ஓ, அள்ளியிட புங்கத்திலே அண்ணன் வந்து எங்க அம்மா கீதம் பாடும்
ஓ ஆமா,
ஆமா
பாத்தியா?
கிளிகள்லாம் வந்து கொஞ்சுதான்.
ஆமா, அம்மா பாக்குறியா?
கிளியிட புங்கத்திலே கிளிகள் வந்து கொஞ்சுமா எங்க அம்மாவுக்கு.
ஆமா, எப்படி?
அப்படி இருக்கிற நேரத்துல அம்மா அலறி அலறி கிளிகள் பறக்குதே, அலறி அலறி கிளிகள் பறக்குதே, அந்த நந்தவனத்தில பூங்கொடித்திலே அந்த கண்டால் அலறி ஓடுதே.
ஆ ஆ ஓ ஓ தானா தானா
புறானல்ல சுடலவானத்திலே, புறானல்ல சுடலவானத்திலே, ஓ அங்காளம்மா மலையனூர் அம்மையான காளி உறவாடி என்ன வந்தாளம்மா. தான தானே
என்ன?
சக்தி சராசரியே
சாம்போ சிவ மனோர்மணியே
ஆங்காரி வந்து ஆங்காரி வந்தவுடன் மொங்கார குரல் கொடுத்தார்.
ஆமா.
அம்மா யார் தாய் வந்தது?
சொல்றேனப்பா.
ஏன்னா நீ சொன்னதானம்மா எனக்கு தெரியும்.
ம்.
ம். ஏன்னா உன்னை தேடி வேற மக்கள்லாம் வந்துக்குது பார்க்கணும்.
எரியதம்மா உன் சூடல அங்க தெரியுதம்மா மலையே நூறே.
ஆ
எரியுதம்மா உதுடல அங்க தெரியுதம்மா ராயபுரம்.
ஆனா எங்க அம்மா, ஆமா ராயபுரம்.
ஆமா.
எங்க அம்மா உட்காந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா மலையனூர்ல சுற்றியும் சுடுகாடு தான்.
ம். திருச்சி, கும்பகோணம், நாகூர், நாகப்பட்டினம்,
நச்சூர்,
சீர்காழி சிதம்பரம்.
ஆமா, எல்லாத்துலயும் எங்க அம்மா இருக்கிறாங்க.
பூண்டி, புதுப்பாக்கம் எல்லாத்துலயும் எங்க அம்மா வரும்போது.
ஆமா, எல்லா இடத்துலயும். மலையனூர்ல மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க.
ஆமா
அம்மா அவ தஞ்சாவூர் திருச்சி மதுரை கோவளம் கோயம்புத்தூர்.
ஆ.
தஞ்சாவூர் திருச்சி மதுரை கோவளம் கோயம்புத்தூர் சீர்காழி சிதம்பரம் தாமா ஓ அங்காளம்மா எந்த ஒரு மலையனூரம்மா.
கோவிந்த என்ற போது குறையெல்லாம் தீர்ந்ததம்மா, அரடா என்ற போது அன்னார் மலை கேட்டுதம்மா.
ம்.
ஆமா.
யாரம்மா பெற்றாலே நான் யார் தாய் வந்துட்டு
ஆனந்தம் போடு.
ஆனந்த காரியம்மா வெண்ணிலாவே ஆ வெண்ணிலாவே ஆத்தாலே ஆடி வர கொண்டலாவே.
ஏய்.
ஆனந்த காரியம்மா வெண்ணிலா, ஓடி ஆனந்த வெண்ணிலா, அத்தாலே ஆடி வரா வெண்ணிலாவே.
அம்மா சாஞ்சாரி ஆ மஞ்சாரி ஆ மஞ்சானிலே ஆ குடலாரி ஆ மாரிசரி ஆ நாயகியே ஆ மாயமாரா ஆ முப்பியங்களா ஆ அஞ்சமாரா ஆ புத்தமாரா ஆ ஆ கிட்டமாரா ஆ கிழக்கிலே ஆ போகமாரா ஆ
சந்தோஷமாம்மா வந்தது யார் தாய்?
சந்தோஷம்பா.
யாரும்மா?
ஆனந்தம் பத்தல.
ஆனந்தம் போடுறேம்மா, பேர் சொன்னாதான் போடுறதுக்கு.
ம் ம்
யார் யார் வந்து சொன்னாங்க ஆனந்தம் போடலாமா? யாரும்மா? ஏன்னா மாசி மாசம் போச்சு, எத்தனை மாசம் ஆகுதுன்னு தெரியல.
ம்
அதனால இருக்கு தலைத்தையும் நம்மளை காட்டுறாங்க இப்போ அம்மா வந்து.
ம்
அது கிடையாது.
ஆ
எங்க அம்மா பேர் சொன்னா
ம்
ம்
என்ன பேர் வச்சு பாடலாம்.
அப்படித்தான் பாட முடியும். என்னம்மா பேர் என்னம்மா?
ம் ம்
வந்தது யாரு? பேரை சொன்னாக்கா பேரை வச்சு அப்பா ஆனந்தம் போடுறான். யார் தாய்? யாரும்மா?
ம்
பட்டு பட்டுன்னு இருக்குதா இல்லையா?
ஏன்னா நான் யாருமே சொல்லியிருக்கிறேன்,
ஆமா,
ம்
கோவிந்தா போட்டாக்கா, ஏன்னா அந்த குழந்தை முடி மேலே மோதி மோதி முடி வச்சு அலை போட்டது நான் தான்.
பட்டு பட்டுன்னு வந்துடணும். ம். ஆ.
ம்
அதனால நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துக்கிறேன் அம்மாவுக்கு. அம்மா வந்து கோவிந்தா போட்டாக்கா
ம்
ம்.
பேரை சொல்லிட்டு தான் என்ன வேலையை ஒன்றையும் வாங்கணும்.
ஆமா
ம் ம்
ம் பேர் சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா பூசாரிங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்னடா
ஆமா,
ம் ம்
ஆயிங்கிறாங்க பேர் சொல்லியேன்னு. வந்தவொடனே கோவிந்தா போட்டு பொருள் பேரை சொல்லிடணும். அதுக்கு அடுத்தது எவ்வளோ ஆனந்தம்னோ வாங்கிக்கலாம்.
ம்
யாரும்மா வந்தது?
மேல்மலையனூர்ல இருந்து அங்காள பரமேஸ்வரி.
மேல்மலையனூர் பூங்காவன தாங்காரி வந்த போது
ம்
ஆமா,
முனிநாதனுக்கு ஏழு பூஜை என்ற தினத்திலே இந்த இல்லடத்துல சந்தோஷமாம்மா?
ம் சந்தோஷமா?
உங்களுக்கு சந்தோஷம் ஆனா போல இந்த குழந்தை முடி மேல இப்ப நீங்க ஆடி குழந்தை முடி மேல முனிநாதனை அழைச்சி அவருக்கு பூஜை அவருக்கு செய்ய
ம் ம் ஆ ம்
அவர் செய்ய வேண்டிய பணிவிடெல்லாம்
வேண்டியதெல்லாம் செய் செய்து ஆகவே அந்த குழந்தை முடி மேல இந்த நாவலுக்கு போறதெல்லாம் போகலாம்.
ம்
சந்தோஷமாம்மா?
சந்தோஷம்பா, ஒரு குறையும் இல்லை.
ஒரு பரியில தாய் அது போதும். அதுதான் எனக்கு முக்கியம். இப்ப போய் ஆனந்தம் ஆமா.
அக்கால அழைச்சி வாக்கு கேளுங்க.
ம் இந்த ஒரு ஆனந்தம் போட்டு அங்காளிக்கு ஒரு ஆனந்தம் போடு.
ம் பத்தாது பத்தாது.
ஆமா.
ஆனந்தம் கொண்டவளே.
ஆ
ஆனந்த கொல்லியம்மா ஆனந்தமே, ஆனந்த கொல்லியம்மா ஆனந்தமே, அதால ஆடி வர நீராமே. சந்தோஷமாம்மா?
என்ன தாய் வேணும்?
பெரும்படி வெளி பார்க்க
தர்மம் கொடுப்பா. திருப்பால் தர்மம்.
பத்தலையப்பா.
நீ போன பூமுடிய யாரு வர இந்த முடி?
நீ போன பூமுடியே யாரு வரா இந்த முடி?
நீ போன பூமூடிய பாளைய பாரம்மா,
அம்மா அரையா பாளையம்மாரா பெருமணலா
ஆரணியா பாலே மாறா பெருமணலாம்.
ஆரணியா பாளைய மாறா பெருமாளா,
நல்ல கிழவிய போ தடிவுனி ஆடி வர.
தள்ள கிழவி போல் தடியூனி ஆடி
நான் ஊரா நான் ஊரம் சொல்லிட்டேன்
ஆ.
கிழவிய போ
அம்மா நானுரா அம்மா இவ பார்க்க சென்றாரு
ஆயிரம் தொண்ணூறா
தாயே தாயே
நல்ல
அம்மா அம்மா தொண்ணூறா அம்மா இவ பார்க்க சென்றாரு நல்ல அம்மா கிளவி
ஆயிரம் தொண்ணூறா
அம்மா தொண்ணூறா அம்மா பக்கம் சென்றாரு நல்ல அம்மா கிளவி
ஆ ஆயாரே பாளையத்தார்.
ஆ
ஆமா.
தாயாரே அம்மா.